அன்பிற்கினிய நண்பர்களே, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை சாராய சாவுகள் தொடர்பான விசாரணையை நடத்தச் சொல்லி தமிழ்நாடு அரசு நியமித்திருக்கிறது. அதன் தொடர்பான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று என் மனதில் தோன்றுகிற கருத்துக்களை இந்த பதிவில் ஆர்வத்தில் ஓர் மடல் என்ற தலைப்பில் பதிவிடுகிறேன். ஏற்போர் ஏற்க, இகழ்வோர் இகழ்க. எந்த ஓய்வு பெற்ற நீதிபதியும் 100க்கு 95% பேர் தங்கள் நியாய உணர்வுகளை புதைத்து விடுகிறார்கள் என்பதனுடைய பணிவான கருத்து. இது பல ஆண்டுகளாக அவர்கள் நடத்தையை அவர்களோடு பழகி தெரிந்து கொண்டு நான் கற்று வைத்திருக்கிற பேருண்மை. ஒன்றிரண்டு நீதிபதிகள் விலக்கு இருக்கலாம். நானும் விலக்கு இருக்கும் யோக்கியமானவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு தேடிக்கொண்டிருக்கிறேன். என் கண்களில் பட்டால் இதோ இருக்கிறார் அப்படி ஒரு நீதிபதி என்று உங்களுக்கு காட்டுகிறேன். முடிந்தால் நீங்களும் பாருங்கள். இப்போது போடப்பட்டிருக்கிற இந்த நீதிபதியும் அரசுக்கு ஆதரவாகத்தான் சில கருத்துக்களை சொல்லுவாரே தவிர அரசுக்கு எதிர்த்து உண்மைகளை பேசுகிற அனுபவம் அவருக்கு இல்லை, ஆர்வமும் இல்லை என்றே இருக்காது என்றே நான் கருதுகிறேன். குறைந்தபட்சம் நீதிபதிகள் பதவி காலத்தில் தாங்கள் சட்டத்தின்படி மனசாட்சியின்படியும் நடந்து கொள்வோம் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் ஓய்வு பெற்ற பின்னால் அந்த ஓய்வு மொழியும் அந்த உறுதிமொழியும் அவர்களை கட்டுப்படுத்தாது என்றும் அவர்கள் சுதந்திர பறவைகள் என்றும் இரண்டும் மூன்றையும் கூட்டினால் நான்கென்று சொன்னால் என்ன தவறு?
கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி பதவியில் இருக்கிற போதே ஜெயலலிதாவினுடைய வழக்கில் ஒரு கணக்கை போட்டு இந்த கணக்குப்படி கூட்டல் தவறு, முட்டாள்தனமான அரித்மெட்டிக் ஹாரர் அதை செய்துவிட்டு அவர் அதிகம் சம்பாதிக்கவில்லை என்று சொன்னார். எல்லோரும் எள்ளி நகையாடினார்கள். போகட்டும். நீதிபதி ஸ்தானம் ஒரு புனிதமான ஸ்தானம் என்று நான் கருதிய காலம் இருந்தது. இப்போது அதை பற்றி நான் நினைத்து மகிழ்ச்சி அடைவதென்பது, துள்ளி குதிப்பதென்பது கிழவிகள் மஞ்சள் குளித்து மகிழ்வதை போல் இருக்குமே தவிர 10 பைசாவுக்கு அதனால் பிரயோஜனமில்லை. எனவே இந்த நீதிபதியும் முழு உண்மைகளை வெளிக்கொண்டு வர மாட்டார் என்று நான் மிகுந்த தாழ்மையோடு கருதுகிறேன். ஆனால் 2 இன்ஸ்பெக்டர்கள் தண்டிக்கப்படுவதோ ஒரு எஸ்பி தண்டிக்கப்படுவதோ முக்கியமல்ல என்று நான் கருதுகிறேன். அவர்கள் சம்பாதித்து வைத்திருக்கிற அநீதியான பணம் இன்னும் 100 ஆண்டு காலம் அவர்கள் மிக மகிழ்ச்சியாக, குஷியாக, ஆடம்பரமாக, உல்லாசமாக வாழ உதவும். எனவே அவர்கள் பதவி விட்டு ஒரு துறை ரீதியாக எடுக்கப்பட்டால் அவர்கள் பாதிக்கப்பட போவதில்லை என்றே நான் கருதுகிறேன். பல பேரை வேண்டுமென்றே சுட்டு கொன்று தான் வீரன் என்று பெயர் வாங்கி கொண்டவர் கடைசி நாளில் அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுவதை கூட முதலமைச்சர் விரும்பவில்லை. அதிகாரிகளை கடிந்து கொண்டு எப்படி செய்தீர்கள்? அவர் ஏதோ கருப்பு துறையோ ஏதோ அவருடைய பெயர் உடனே நீக்கப்பட்டு விட்டது. நண்பர்களே, இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். அவர் சுட்டு கொன்றவர்கள் அந்த மனிதர் ரவுடிகளாக இருந்திருக்கலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் சுட்டுக் கொள்ளுகிற அதிகாரத்தை இவருக்கு யார் கொடுத்தது? இதை கேட்கிறவர்கள் மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன். மேலும் இதே பாணியில் இதே போக்கில் இதை தொடர விருப்பமில்லை. இப்போது அந்த போடப்பட்டிருக்கிற கமிஷன், ஒரு நபர் கமிஷன், ஒரு சரியான பாதையில் கொண்டு போகப்பட வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உண்மையாக நினைத்தால் அதற்கு சில கடமைகள் இருக்கின்றன. அந்த கடமைகளை அவர்கள் ஆற்றினாலே போதும். சட்ட ரீதியான எல்லா உதவிகளையும் அரையணா காசு வாங்கி கொள்ளாமல் நான் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
ஏனால் இது அந்த மக்களுக்கு செய்கிற சேவை என்று நான் கருதுவதனால் எந்த சேவை கட்டணமும் எனக்கு தேவையில்லை. அதற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முடிவெடுக்கட்டும், என்ன என்ன செய்ய வேண்டும். அந்த 1000 சதுர கிலோமீட்டர் பகுதி இந்தியாவிற்குள் 25/6/76 வந்தது. மலையாளி என்கிற பழங்குடியின மக்கள் சுத்தமாக தமிழ் பேசுகிற தமிழர்கள், என்னையும் உங்களையும் விட அழகு தமிழ் பேசுகிறவர்கள். அவர்கள் 95% பேர் அந்த பகுதியிலே வசிக்கிறார்கள். பெரிய ஆலைகள் இல்லை, பயிர் செய்கிற வாய்ப்புகள் இல்லை. மழை பெய்கிறது, அதை சேமித்து வைத்து பயன்படுத்தக்கூடிய அமைப்புகள் அரசாங்கத்தால் உருவாக்கப்படவில்லை. சாலைகள் இல்லாத காரணத்தால் பள்ளிக்கூடங்களுக்கு போட முடியவில்லை, மருத்துவமனைக்கு போக முடியவில்லை, கல்லூரிக்கு போக முடியவில்லை, ஏன் வேலைக்கு போய் திரும்ப வரக்கூட முடியவில்லை. அவர்களுக்கு ஒரு நகரம் என்று சொன்னால் கள்ளக்குறிச்சி, சேலம், ஆத்தூர் 3 சட்டமன்ற தொகுதிகள் இதில் வருகின்றன. இந்த பகுதியில் அந்த மக்கள் அந்த எல்லா மலை கிராமங்களையும், இதில் ஒரு 80% கள்ளக்குறிச்சி மாவட்டம், 20% சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம் ஓரளவுக்கு முன்னேறிய பகுதி. சேலம் மாவட்டத்திற்கு போக்குவரத்து வசதிகள் இருக்கின்றன, ஓரளவுக்கு பேருந்து இருக்கிறது. ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அநேகமாக எதுவும் இல்லை. அதனால்தான் அவர்கள் சாராயம் காய்ச்சுகிறார்கள். எத்தனை கிராமங்கள் எங்கெங்கே இருக்கின்றன என்ற பட்டியல் என்னிடம் இருக்கிறது. நொண்டிக்காலோடு நான் நேரே போய் பார்த்துவிட்டு வந்தவன். ஒவ்வொரு கிராமத்திற்கும் பெரிய அளவில் இன்றைக்கும் மாற்றமில்லை. அந்த கிராமங்களுக்கு ஆர்வமுள்ள பெரும் மனம் படைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் நேரே போய் பார்த்து எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கிறது, அந்த மண்ணின் தன்மையை பரிசீலனை செய்து அங்கு என்ன போட்டால் விளையும், அதற்கு வேண்டிய நாற்று, விதை, உரம், ஃபெட் அல்லது இதை பயிர்கொல்லி, களைகொல்லி இவைகளையெல்லாம் அரசாங்கம் கொடுக்க வேண்டும். ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு சாலை வசதிகளை சரியாக மேம்படுத்துகிற வரை விவசாய அதிகாரிகளை வைத்து அந்த பயிர் சரியாக பயிர் செய்யப்படுகிறதா என்று அவ்வப்போது தகுந்த ஆலோசனைகள் வழங்கப்பட வேண்டும் அந்த கிராம மக்களுக்கு. பட்டா இல்லாமல் 30 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக வைத்திருப்பவர்களுக்கு பட்டா கொடுப்பதில் என்ன சிரமம் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அரசாங்கத்தை அழுத்தம் திருத்தமாக அந்த இடங்களுக்கு பட்டா கொடுப்பதனால் என்ன நஷ்டம் வந்துவிடும், இல்லை ஏதோ ஒரு மானிய விலையை வைத்து கொடுங்கள், விற்றுவிடுங்கள் அவர்களுக்கு. தமிழ்நாட்டில் பல பெரிய ஸ்தாபனங்கள், சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கின்றன. ஒரு பயிரிடுகிற அந்த விவசாயிகளை அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து ஆலோசனைகள், உதவிகள் வழங்குவதை ஒவ்வொரு டாட்டா போன்றவர்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்தால் ஒரு 50 பேர் இருக்கிறார்கள் நண்பர்களே. அதானி அம்பானி கூட அயோக்கியர்கள் அல்ல, அவர்கள் தொழிலில் அவர்கள் நடந்து கொள்வது வேறு. நான் யார் அதை பற்றி குற்றம் சொல்ல? ஆனால் ஒரு 500 ஏக்கர் 1000 ஏக்கர் என்று அவரவர் முடிகிற அளவுக்கு ஒரு இந்த சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ் அவர்களுக்கு அறவழியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வைத்திருக்கிறவர்களிடம் கொடுத்தால் நிச்சயமாக அரசாங்கத்தினுடைய பலம் குறையும். அவர்கள் சாலை வசதி வருகிற வரை முழுவதுமாக விளைவிக்கிற பொருளை விளைவிக்கிற இடத்திலேயே வந்து அவர்கள் கள்ளக்குறிச்சியிலே கொண்டு போயிற்றால் கிலோ 25 ரூபாயா, அதே 25 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்று அரசாங்கமும் சில சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனும் உதவி செய்து அவர்கள் கூட நிற்க வேண்டும்.
பல்வேறு சின்ன சின்ன பிரச்சனைகள், தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றன. அவைகளையெல்லாம் சரி செய்ய வேண்டும். ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 10 கிலோமீட்டருக்கு ஒரு சின்ன மருத்துவமனை, ஒரு 10ஆம் வகுப்பு வரை படிக்கிற பள்ளி, சிறு பேருந்துகள், காலையில் 2, மாலையில் 2 பேருந்துகள், 2 நடை போனால் போதும், நஷ்டம் ஏற்படும். அரசாங்கம் எனக்கு எழுதி கொடுத்திருக்கிறது, இங்கெல்லாம் நாங்கள் ரோடு போட மாட்டோம், இதெல்லாம் கேட்ச்மெண்ட் ஏரியா, இங்கெல்லாம் நாங்கள் பஸ் விட மாட்டோம். ஐயா, நான் வணங்குகிற ராமர் மீது ஆணையாக யார் வேண்டுமானாலும் வந்து பார்க்கலாம். அதிகாரிகள், செக்ரட்டரி, கலெக்டர் கையெழுத்து போட்டதை நான் காண்பிக்கிறேன், என்னிடம் இருக்கிறது. மாட்டோம், இதில் அதிக மக்கள் வரமாட்டார்கள், நஷ்டம் ஏற்படும். அரசு போக்குவரத்து கழக பஸ்களை விட்டால் நஷ்டம் ஏற்படும். உண்மைதான், ஓரளவுக்கு ஒரு சொல்லுவது. நொய்க்கு தொன்னை ஆதாரமா, தொன்னைக்கு நெய்யா என்பதை போல பஸ் இருக்கிறது என்றால் அதிகம் பேர் பயணம் செய்வார்கள். விட்டு பார்த்தால் தானே தெரியும். விடாத பஸ்ஸுக்கு ஆட்கள் வரமாட்டார்கள். ஒரு 3 மாத காலம் 6 மாத காலம் வரமாட்டார்கள். நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். பரீட்சார்த்தமாக அரசாங்கம் கொஞ்சம், கலைஞர் கருணாநிதி அவர்கள் பஸ்ஸை நாட்டுடைமையாக்கிய போது சொன்னது, முதலாளிகள், பெரு சிறு முதலாளிகள் லாபம் கருதி நடத்துகிறார்கள், அது மக்கள் சேவையாக இல்லை. இந்த வழித்தடத்தில் லாபம் கிடைக்காதென்றால் பஸ் விட மறுக்கிறார்கள், நாங்கள் விடுகிறோம் என்று விட்டார். அதுவும் இன்றைக்கு தோற்று போய்விட்டது என்பதுதான் வேதனைக்குரிய வலியை உண்டாக்குகிற தாங்க முடியாத வேதனை. எனவே அப்படிப்பட்ட தடங்களிலும் 2 மினி பஸ்கள் சிற்றுந்து விடுங்கள். இது ஒரு புறம். இன்னொன்று, நான் திரும்ப திரும்ப சொல்லுவது போல 1000 கிலோமீட்டர் ஏரி, 1000 ஏக்கர் ஏரியா இந்தியாவிலேயே பெரிய பயன்பாடு இல்லாமல் சில அதிகாரிகள் இங்கே அமர்ந்து கொண்டு கணக்கெழுதி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது கோபம் இருந்தால் என் மீது வழக்கு போடட்டும், நான் நிரூபிக்கிறேன். அது கருமந்துறையில் மட்டும்தான் இருக்கிறது சேலம் மாவட்டத்தில். அதில் உள்ளே ஒரு பெரிய ஏரி இருக்கிறது. அதில் ஒரு 250 ஏக்கரை மாதம் 5 லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்க வேண்டும் என்று டெண்டர் ஃப்ளோட் செய்து ஒரு 50 ஆண்டு காலம், 75 ஆண்டு காலம் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். 5 லட்சம் ரூபாய் மாதம் கொடுங்கள். இன்னென்ன வசதிகள் வேண்டும், நீங்கள் அங்கே வசூலிக்கிற கட்டணங்களுக்கு எங்களுடைய அங்கீகாரம் வேண்டும். ஒரு காஃபி 100 ரூபாய் என்றால் எவனும் வரமாட்டான், அவர்கள் இழுத்து மூடிவிடுவார்கள். காஃபி 10 ரூபாயா, அவன் 15 ரூபாய்க்கு விற்கட்டும், 50% லாபம் சத்தியமாக போதும். எனக்கு ஓரளவுக்கு தொழில் அனுபவம் உண்டு. போட்டு விடலாம், ஹனிமூன் ஒரு பேரடைஸ் கட்டலாம், கப்புள்ஸ் வந்து தங்குவதற்கு. இது ஈகோ டூரிசம் என்கிற பெயரில் வனத்துறை அனுமதிக்கிறது. எந்தவித தடையும் இல்லை. அரசாங்கம் செய்தால் அதை கொன்று விடுவார்கள், ஊழல்தான் மின்றி போகும். இது செய்தால் 1000 பேருக்கு அங்கே லோக்கலுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்க வேண்டும், பழங்குடியின மக்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்க வேண்டும் என்கிற சின்ன சின்ன வேலைகள், வாட்ச்மேன், துடைக்கிறவன், கூட்டுகிறவன், பெருக்குகிறவன், இப்படியெல்லாம் 4000 ரூபாய் சம்பளம் கொடுத்தால் அவன் சொந்த ஊரில் அது அவனுக்கு சொர்க்கம். 8 மணி நேர வேலைக்கு 4000 ரூபாய் சம்பளம். காலப்போக்கில் பேட்டா எல்லாம் வரும். இதை செய்ய முயற்சி எடுக்க வேண்டும். 100 பஸ்ஸுகள் வரும் ஒரு நாளைக்கு. பாண்டிச்சேரி அரசாங்கத்தோடு டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோடு ஒரு சின்ன அக்ரிமெண்ட், இங்கு வந்துவிட்டுத்தான் போக வேண்டும். 1.5 மணி நேரம். பிரெஞ்சு நாட்டிலிருந்து வருகிறவன் பணத்தை அள்ளி வீசுகிறான் நண்பர்களே. தங்குவான், பேட்டில் போவான், போட்டில் போவான், சுற்றி பார்ப்பான், தன் மனைவியை, காதலியை, ஒரு பெண்ணை அழைத்து வருவான், தங்கிக் கொள்ளுவான். அவன் சொந்த வாழ்க்கை, நாம் யார் அதை கேள்வி கேட்க தலையிட? சட்டம் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு 50 ஆண்டு காலம் அல்லது 75 ஆண்டு காலத்துக்கு பிறகு அதை அவர்கள் அரசாங்கத்திடம் ஒப்படைத்து விட வேண்டும். அல்லது மாற்றாக அந்த இடத்துக்கு அன்றைக்கு ஒரு 3 நபர்களை போட்டு அவர்கள் நிர்ணயிக்கிற விலையை கொடுத்துவிட்டு அரசாங்கத்திடம் அவர்கள் வாங்கி கொள்ள வேண்டும், அவர்கள் கட்டிய கட்டடங்களையும் சேர்த்து. இதை செய்தால் 1000 பேருக்கு அந்த பகுதியில் வேலை கிடைக்கும். இயற்கை எழில் மிகுந்த பகுதி அந்த 1000 சதுர கிலோமீட்டர். கள்ளக்குறிச்சியும் சரி, சேலமும் சரி.
ஒரு 6 அருவிகள் இருக்கின்றன. சீர் செய்து அதையும் இதை போல் சிறு சிறு ஆர்கனைசேஷனிடம் கொடுத்து மாதம் ஒரு கட்டணம் அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டும். இவ்வளவு ரூபாய் வசூலிக்கலாம். பக்கத்தில் ஏரிகளை அமைத்து மீன் பிடிப்பதற்கு இவ்வளவு ரூபாய் கட்டணம் என்றால் பெரிய தொகை அரசாங்கத்துக்கு வந்து சேரும், வருவாய் வரும். 6 ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸ்கள் இருக்கின்றன, சரி செய்ய வேண்டும். இருந்த ஒரு பெரியார் நீர்வீழ்ச்சியையும் மூடிவிட்டார்கள். 6 மாதமாக மூடி, 9 மாதமாக மூடி கிடக்கிறது. வேதனை. ஒவ்வொரு வாட்டர் ஃபால்ஸிலும் வாழைப்பழம் விற்கிறவன், இளநீர் விற்கிறவன், கிழங்கு விற்கிறவன், கடலை விற்கிறவன், போண்டா விற்கிறவன், வடை விற்கிறவன், ஒரு ஆளுக்கு 400 ரூபாய் கிடைக்கும் போதும். 10 பேர் பிழைத்துக் கொள்ளுவார். நண்பர்களே, எப்படி திருடி தின்கலாம் என்று அதிகாரிகளுக்கும் மந்திரிகளுக்கும் இருக்கிற ஆலோசனை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் என்கிற எண்ணமே இல்லை என்பது என் கண்களில் நீரை வர வைக்கிறது. இதையெல்லாம் ஒரு சர்வே எடுத்து அந்த ஸ்பாட்டுக்கு நான் நேராக போய் மனிதர்களிடம் பேசி அங்கே இருக்கிறவர்களிடம் உங்களுக்கு என்ன உதவி தேவை என்று கேட்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ், ஏனைய அரசியல் கட்சிகள், திமுக செய்யாது. எனவே அதை ஒரு நாள் குறைந்தபட்சம் ஆரம்பிக்கிற அன்று தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற உண்ணாவிரதமெல்லாம் இருந்து உத்வேகத்தை காட்டிய கருப்பு சட்டை அணிந்த அந்த கருப்பு சட்டையோடு கால்கடுக்க தமம் புரிந்த திரு எடப்பாடியார் ஆரம்பித்து வைக்க வேண்டும். மற்றவர்களுடைய கட்சியினுடைய இரண்டாம் மற்ற தலைவர்கள் செய்யலாம். இதையெல்லாம் தொகுத்து அந்த ஒரு நபர் கமிஷன் முன்னால் பார், இதெல்லாம் நான் எடுத்து வந்திருக்கிறேன், இதற்கான ஆதாரங்கள் இது, இதை செய்தால் இந்த வருமானம் கிடைக்கும், இதை செய்தால் இத்தனை பேர் வாழ்வியல் ஆதாரம் கிடைக்கும், இதையெல்லாம் உன்னுடைய ரிப்போர்ட்டில் அரசாங்கத்துக்கு செய்ய சொல்லி சொல் என்று கேட்கலாம். சட்டப்படி முடியும். இப்படி இவர்கள் சேகரித்து தகவல்களை, ஆதாரங்களை அந்த ஒரு நபர் கமிஷன் முன்னால் வைத்துவிட்டால் நீதிபதி கோகுல்தாஸ் அதை ஆராய்ச்சி செய்து ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அரசாங்கத்துக்கு அவர் சொல்லித்தான் ஆக வேண்டும். எனவே தயவு செய்து உங்கள் கவனத்தை அதில் செலுத்துங்கள்.
இது 3 மாதத்தில் ரிப்போர்ட் வந்துவிடாது, அது ஆகும் இன்னும் 6 மாதம். ஒரு நீங்கள் அரசாங்கம் அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சி நினைக்குமானால் ஒரு 30 நாட்களில் ஊருக்கு 50 பேரை அனுப்பித்து இதை முடித்து விடலாம். எல்லாவற்றையும் தயவு செய்து ஒரு கேமராவில் பதிவு செய்து கொள்ளுங்கள். யார் என்ன கருத்து சொன்னாலும் இது மட்டும்தான் சாராயத்தை, விஷச்சாராயத்தை ஒழிக்க முடியும். அந்த அப்பாவி மலையாளி மக்களின் வாழ்க்கையில் ஆனந்த ஒளி வீசச் செய்யும். நன்றி.